சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம தரமான இரண்டு ஜெர்சி மாடுகளுக்கான விற்பனை பதிவு பார்க்கலாங்க. ஒரு சினை மாடு இருக்குது, ஒரு அழகான கன்று மாடு விற்பனைக்காக இருக்குங்க. என்ன விலையில இருக்குது, மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன கறவை சொல்லியிருக்காங்க, இது எல்லாமே இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது செவலை சட்டை மாடுங்க. சூப்பரான கலர் பேட்ச் கொண்ட மாடுங்க. நல்லா நறுக்குன்னு இருக்குது மாட்டோட கலர் பார்க்கறதுக்கு. ஒரு ரெண்டாம் நீத்துக்கு கன்றுன்ற மாடுங்க. இந்த மாடு கன்று இனி ஒரு வாரம் ஆகுது. அழகிய காலக்கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டுக்கான கறவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த ஒரு வாரத்தில் ஒரு நாளைக்கு பன்னெண்டு லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாருங்க. இந்த கறவையை இன்னும் நாம் கூட்டிக்கலாம். ஒரு பதினான்கு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்க மிகச்சிறந்த மாடாக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. ஒரு பதினைந்து நாள் டைம் ஆச்சுன்னா, கண்ணுன்றதுலேருந்து ஒரு பதினைந்து நாள் டைம் ஆச்சு அப்படின்னா ஒரு பதினான்கு லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. நல்ல ஒரு வளமான அழகான காலக்கன்று இருந்துங்க. மாட்டோட முகலட்சணம் ரொம்ப சூப்பராக தரமாக அமைஞ்சிருக்கு. செவல சட்டையில் அற்புதமான கலர் பேட்சில் இருக்கக்கூடிய மாடு. மாட்டுக்கான காம்பு இடைவெளி நல்லா இருக்குது. நாலுமே பூக்காம்புகள் தான். மாடு கறவைக்கு காலணிக்க வேண்டியது இல்லைங்க. அதையுமே நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. மாட்டோட மடி அமைப்பும் ஒரே ஷேப்பில் அழகாக எடுத்துருங்க. நாலு காம்புக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி கொடுத்துடலாம் மாட்டை பொறுத்தளவில். சரி, இந்த இரண்டு மாடுகளை விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த வீரராக்கியம் எனும் கிராமத்தில் நண்பர் சிவா அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ரூபாய் அறுபத்தி நாலாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தத்தோடு இருக்குது. மடிக்குச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் இது எல்லாமே நல்லா எடுத்துக்குது. பொறுப்பான குணமான கிளைமேட் தாங்கக்கூடிய மிகச்சிறந்த மாடாக இருக்கும் இந்த மாட்டை பொறுத்த அளவில். இதுதாங்க முதல் மாட்டுக்கான டீட்டெயில். ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலையும் பாருங்கள். வண்டி வசதி பற்றிலாம் நீங்கள் கவலைப்பட வேண்டியதே இல்லைங்க. ரெண்டு மாடு பிடிச்சிருந்தா நீங்கள் ஒரே வண்டியிலேயே கூட தாராளமாக எடுத்துக்கிதாங்க. சரி, ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலையும் பார்த்துடலாம் வாங்க. ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு அழகில் சிறந்த மொட்டை டைப் ஜெர்சி மாடுங்க. இந்த மாடுமே இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்குங்க. நல்ல குவாலிட்டியில் அழகான முக அமைப்பில் தோரணையான உடல் அமைப்பில் சூப்பராக இருக்குங்க. மாட்டோட மடி அமைப்பு நல்ல குவாலிட்டி மாடு. மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு வாரம் முதல் பத்து நாட்கள் டைம் பிடிக்கும் நண்பா அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாடு நல்ல சூப்பரான சைஸு, அழகில் சிறந்த மாடுங்க. பார்த்தோன்னே எடுக்கிற அளவுக்கு பக்காவான உடல் அமைப்புலையும் முகத்தோரணையிலையும் நல்ல தரமான மாடாகவுமே அமைஞ்சிருக்கு. இந்த மாட்டுக்கான காம்பு இடைவெளி நல்லா இருக்குது. நாலுமே பூக்காம்பு தான். மாடு கறவைக்கு காலணிக்க வேண்டியதில்லை. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துது.
ஒரு நாளைக்கு பதினாறு லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். நல்ல சூப்பர் குவாலிட்டியில் ஜெஸ்ஸி மாடு பார்க்குறீங்க அப்படின்னா ரெண்டு மாடு உங்களுக்கு பொருத்தமாக இருக்குங்க. இந்த மாடு பதினாறு லிட்டர் கறவை வரும். மொதல் மாடு ஒரு பதினான்கு லிட்டர் கறவை வரும். ஜோடியாக ஒரு முப்பது லிட்டர் கறவைக்கு ஒரு பண்ணையாளர்களுக்கு ஏற்ற மாடாக ரெண்டு மாடுகளுமே விற்பனைக்காக இருக்குங்க. விருப்பமுள்ள நபர்கள் நண்பர் சிவா அவர்களை தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையும் அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். நல்ல முகலட்சணம், குட்டை மூஞ்சி, குழி நேர்த்தி, நல்ல நேர்த்தியான உடலமைப்பு, சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய மாடு தான். மொதல் மாட்டுக்கு அறுபத்தி நாலாயிரம் விற்பனை விலை கேட்டிருந்தாங்க. ரெண்டாவது மாட்டுக்கு அறுபத்தி ஏழாயிரம் விற்பனை விலை கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இல்லை நீங்கள் கற்று கரூர் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்கன்னா நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயிலை செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.